திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் நான்காம் நாளையொட்டி நாக வாகனங்களில் விநாயகர், சந்திரசேகரர் சுவாமிகள் மாட வீதியுலா எழுந்தருளினர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக விநாயகர் மற்றும் சந்திரசேகரருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அபிஷேகம் செய்யப்பட்டது. டெல்லியில் காற்று மாசு விவகாரம் தொடர்பான வழக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி மீண்டும் விசாரிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முறையீட்டை ஏற்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு, காற்று மாசு பிரச்சினைகளை கண்டறிந்த நாம் அதற்கான தீர்வுகளையும் கண்டறிய வேண்டும். இந்த விவகாரத்தில் மத்திய அரசு தீர்வுடன் வரும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.